பயங்கர ஹைப்லாம் கொடுத்தீங்களே, ஒன்றும் பெருசா ஒன்றும் நீங்க விஷயம் இல்லையே அப்படிங்கிறது தான் கேட்டேன் சார். இருந்தாலும் சார் நாங்கள் சும்மா ரெண்டு பர்சன்ட் கட்சி சார் எங்கிறதா நீங்க வந்து பெருசாவே எடுத்துக்காதீங்க. நாங்கள் என்ன பண்ண போறோம்? ஆ சின்ன நிறைய பேர் சொல்றாங்கல்ல ஊடகங்கள்லாம் ரெண்டு பர்சன்ட் ஆர்கே நகருக்கு அப்புறம் ஜெயிக்கல, அவரெல்லாம் பெருசா எடுத்துக்க வேணாம்னு பேசுறவங்க எல்லாம் இப்ப நாங்க அன்னைக்கு கூட்டணியை விட்டு விலகிட்டோம், இதே அன்னைக்கு தென்காசியில் அறிவிக்கலங்கிறாங்க. இதுல அது நீங்க கேட்டா தானே நான் பேச முடியும். அவர் அன்னைக்கு கேட்டார் ஒருத்தர், நீங்க nainar nagendran அவர்கள் சொன்னார்களே பழனிசாமி தான் முதலமைச்சர்னு, நீங்க ஏத்துக்கிறீங்களான்னு கேட்டாரு. நாங்க எதுக்காக கட்சி ஆரம்பிச்சோன்னு தெரியும். இன்னொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க என்டிஏவுக்கு போனது மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு தான் திரு அண்ணாமலை அவர்களோடு சேர்ந்து நாங்கள் அந்த கூட்டணியில் பயணித்தோம். இப்பொழுது பாராளுமன்ற தேர்தல் என்பது வேறு, இப்ப சட்டமன்ற பொது தேர்தல். இதுல அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாட்டை டிசம்பர் மாதத்தில் நாங்கள் எடுப்போம்னு சொன்னேன். அடுத்த கேள்வி அவங்க அப்படி சொன்னதுமே அர்த்தம் தானே, நான் என்டிஏ கூட்டணியில் இல்லைன்னு தானே அர்த்தம். அடுத்த நீங்க கேட்டுதான் சொல்லியிருப்ப, நானா வந்து சொல்ல முடியாது. நீங்க அடுத்து காட்டுமன்னார் கோயில் போயிருந்தப்ப அங்க கேட்டாங்க ஸ்ட்ரைட்டா, ஆமாங்க நான் தமிழ்ல தானே சொல்றேன்னு கேட்டேன். கரெக்டா? அல்ல என்னங்க நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இதுல அன்னைக்கே சொல்லல இன்னைக்கே சொல்லல, நீங்க கேட்கிற இப்ப நீங்க நீங்க கேட்கிறப்ப ஒரு கேள்வி கேட்டு போய் சொன்னு இதையே அன்னைக்கு தஞ்சாவூர்ல சொல்லலன்னு கேட்டா நான் என்ன பண்றது? அதே மாதிரி தஞ்சாவூர்ல அங்க பத்திரிகை நண்பர்கள், எங்க கழக நிர்வாகி அமைப்பு செயலாளர் வளர்வேந்தன் வீட்டு கல்யாணம் போயிட்டு வரப்ப அங்க மீடியா இருந்தாங்க அவங்க மாதிரி. அப்ப விஜய் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துறாரு, அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், விஜய் என்னோட கருத்து தான் நான் சொல்ல முடியும். நான் உங்களுக்கு தெரியும், நான் என்ன யதார்த்தமா நான் எதை நம்புறேனோ என்ன நினைக்கிறேனோ அதை சொல்லக்கூடியவன். அந்த இதுல அவர் விஜயகாந்த் எப்படி ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு தாக்கத்தை தமிழ்நாட்டில் உருவாக்குனாரோ அதே போல விஜய் அவர்கள் திரையுலகத்துல வந்திருக்காரு, அவரும் ஒரு தாக்கத்தை உருவாக்குவாருன்னு நினைக்கிறேன். அது எல்லா கட்சிகளையும் பாதிக்கும். ரெண்டாயிரத்தி ஆறுல உங்களுக்கு தெரியும், dmk தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஆறு சீட்டு வந்தாங்க. இது வரைக்கும் ஒரு இண்டிபெண்டன்ட் மெஜாரிட்டி வர முடியாம சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வந்தாங்க. அப்ப அவங்க ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆரம்பிச்சாங்க. எங்க கட்சி அப்ப வந்து அம்மா வந்து அப்ப அறுபத்தஞ்சு சீட்டு வாங்கணும் எங்க கட்சி கூட்டணியெல்லாம் சேர்த்துன்னு நினைக்கிறேன், எம்டிஎம்கே எம்டிஎம்கே சேர்த்து. அப்ப வந்து தினமலர் பத்திரிகைன்னு நினைக்கிறேன், இல்லை ஏதோ பத்திரிகையில எழுபது தொகுதிகளில் admk அவருடைய வெற்றியை பாதிச்சிருக்காரு, dmk தொகுதியை ஐம்பது தொகுதிகளில் பாதிச்சதா தகவல் பார்த்தா செக் பண்ணி பார்த்தா அது உண்மை. ரெண்டாயிரத்தி ஆறுல நான் இங்க எம்பியா இருந்த நேரத்துல அதே மாதிரி விஜயால பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொன்னேன். உடனே விஜயோட கூட்டணிக்கு இது இதுக்கு அதுக்கு நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொன்னா அது கூட்டணியான்னு கேக்குறீங்க. அது என்ன உங்களுக்கு அதுல ஒரு இது? நீங்க நாலு மாசத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருக்குன்னு என் நண்பர் பாண்டே சொல்றாரு. ஏப்ரல் நாங்க என்னைக்கு அறிவிக்கிறோம்னு எங்க எங்களுக்கு தோற்ற அன்னைக்கு தான் சொல்ல முடியும். நீங்க கால்முறை இன்னைக்கு ஒன்பது மணிக்கு டிஃபன் சாப்பிடலையே, ஏன் சாயங்காலம் சாப்பிட்றீங்கன்னா அன்னைக்கு பசி இல்லை, எனக்கு தோன்றப்ப சாப்பிடுவேன். அந்த உரிமை கூட எங்களுக்கு இல்லையா? இது ஒரு பிசினஸ். அவர் சொல்றாரு, என் நண்பர் ரொம்ப நண்பர், ஆனா இது மாதிரி ஏதாவது இடம் குடமா பேசுவாரு, அப்புறம் பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இதுக்காக அவர்கிட்ட போய் உட்காந்து கொடுக்க முடியாது, இங்கே சொல்லிடுறேன். நீங்க வந்து பாராளுமன்ற தேர்தலில் நிற்கவில்லைன்னு சொன்ன தப்பு. நீங்க நாங்க பிசினஸா பார்க்கல, நாங்க எங்களுக்கு வந்து ஒரு ரீஜனல் பார்ட்டி, ஒரு துக்கடா கட்சி. அவர் பார்ட்டியில வந்து எங்களுக்கு ஸ்பேஸே கிடையாது. பாரு, ரெண்டாயிரத்தி பதினேழுல நாங்க ஆர்கே நகர்ல நாங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் டிடிவி தினகரனுக்கு ஒரு ஸ்பேஸ் இல்லை பொலிட்டிக்கலான்னாரு. எங்களுக்கு ஸ்பேஸ் இல்லாம தான் இன்னைக்கு நாங்க அன்னைக்கு சின்ன துக்கடா பசங்க அறிவிச்ச உடனே எல்லாரும் அதை பெரிய பிரேக்கிங் பண்றீங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, என்ன என்டிஏ கூட்டணியில இருக்க போறேன்னு நம்பிட்டு இருந்தாங்களா இவங்கன்னு கேட்டோம். நீங்க என்ன கேட்டீங்க, நீங்களே ஒரு தெரியல கேட்டீங்க. பழனிசாமி உங்க கூட்டணி தலைவர், நீங்க என்டிஏல இருக்கீங்களா இல்லையா, இது என்ன கடவுள் இருக்கா இல்லையான்னு கேட்கிற மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்கும்னு நினைச்சோம் கமல்ஹாசன் சொன்ன மாதிரி. அதை உரியவர்கள் நாங்க சின்ன கட்சி தானே, ஒரு பெத்த கட்சி வந்துட்டுன்னு சொல்லி அவங்க இருந்திருக்கலாம். நான் திரு amit shah அவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒரு அணியில இணையறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறாரு, நடந்துட்டு. பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒன்னாயிட்டாங்க. பட் எங்களுக்கு இடிக்கும்ல அது. இந்த கட்சி யாரை எதிர்த்து தொடங்குறதுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதை நாங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு வெயிட் பண்ணதான், வேற ஒண்ணுமே இல்லை. பத்து பாண்டே அவர்களுக்கும் உங்களுக்கு சொல்லிக்கிறது, ஏப்ரல் பன்னெண்டாம் தேதியிலே வெளியில போற அளவுக்கு தினகரன் ஒன்றும் ஒரு அவசரம் கொடுக்க கிடையாது. நிதானமா யோசிச்ச என்ன பண்றாங்கன்னு. அதே மாதிரி பர்சிஸ்டன்ட் நெக்லெக்ட் அப்படின்னு என் நண்பர் ஒருத்தர் எழுதுறாரு. அப்படிலாம் நெக்லெக்ட் எனக்கு அவர்கள் சொல்றபடி அந்த பாராமுகம் தான் எனக்கு நல்லது. நான் வந்து தேவைன்னா தான் நான் போய் யாரையும் சந்திக்க வேண்டிய அவசியம் இருந்தால் சந்திக்க போறோம். அது டெல்லியில உள்ள தலைவர்களாக இருக்கட்டும், இங்க உள்ள தலைவர்களாக. மற்றபடி சும்மா நான் விளம்பரத்துக்காக ஒருத்தங்க வரப்போ இன்னும் பொக்கே கொடுக்கறது அப்படிப்பட்ட அதை நான் விரும்புவதில்லை. அதான் உண்மை. பார்க்கணும்னு நினைச்சா பாப்பா நீங்களா கேட்பீங்க, அவர் போறாரு அவர் வர்றாரு, நீங்க பாக்குறீங்களா? இல்லைங்க நான் நான் போகலைங்க, பர்மிஷன் கேட்கல, இது அப்பாயின்மெண்ட் கேட்கலங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக தானே சொல்றேன். உங்களுடைய கேள்விகள் ஒன்று போற இடத்துலலாம் இருக்கீங்களா, அதே எனக்கு கொஞ்சம் அன்ஈஸியா இருந்துச்சு. எத்தனை ட்ரிப் சொல்ல வேண்டியவங்க சொல்லணும். அண்ணாமலை இருந்தவரை அவர் எல்லாத்தையும் சரியா ஹேண்டில் பண்ணாரு. திரு nainar nagendran நண்பர் தான், ஆனா அவருக்கு அதை ஹேண்டில் பண்ண தெரியல. அப்படிதான். ஏன்னா ஓபிஎஸ் விவகாரத்துல அவர் பதில் சொன்ன பொழுது நான் அவர்கிட்ட போன்ல போனேன். என்னங்க ஓபிஎஸ் வந்து உங்களிடம் ஃபோன் பண்ணியிருக்காரு ரெண்டு முறை, உங்களுக்கு மெசேஜ் போட்டிருக்காரு. ஆனா நீங்க இல்லைன்னு சொல்றீங்களே, என்ன நயினார்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு பழைய நண்பர் தானே அந்த உரிமையில. இல்லைன்னா அப்படி இல்லை அப்படி இல்லைன்னாரு. ஓபிஎஸ் வேற வழி இல்லாம அந்த ஃபோன் கால்ஸை வந்து விட வேண்டிய நயினார் தான் அதுக்கு காரணம். என்னிடம் கேட்டிருந்தால் சொன்ன பதில் ஒரு ஆணவமான பதிலாகத்தான் தெரியுது. அதற்கு நானோ பன்னீர்செல்வமோ கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சார், edapadi palaniswami தனது நிலைப்பாட்டுல ஒன்றிணைக்க மாட்டோன்றதுல வந்து அவர் உறுதிப்பட இருக்கிறார். இந்த நேரத்துல senkotaiyan வந்து குரல் கொடுத்திருக்கிறாரு. அது எந்த விதத்துல சாத்தியம் இருக்கும்?
சார், அது அதை நீங்க போய் அண்ணன் senkotaiyan தான் இந்த கேள்வியை கேட்கும் தவிர எந்த விதத்துல சாத்தியம் இருக்குன்னு நீங்க மதுரையில உட்காந்துட்டு கேட்டா அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
சாத்தியக்கூறுகளே இல்லை. சார், ஸ்லீப்பர் செல் ஸ்லீப்பர் செல் சொன்னீங்களா? அந்த விதத்துல senkotaiyan இருக்காரா சார்?
இல்ல இல்ல அது நீங்க திரும்பி நீங்க எப்ப பார்த்தாலும் ஸ்லீப்பர் செல்லுங்கிறது இல்ல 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 ஸ்லீப்பர் செல்லுங்கிறது ஏதோ எம்எல்ஏவோ எம்பியோ கிடையாது, புரியுதா?
அல்ல senkotaiyan தான் இருக்கிறாரு.
எங்க சித்தியை நாங்க டெல்லியில இதுல பெங்களூர்ல இருந்து அழைச்சிட்டு வந்தப்ப தட்சிணாமூர்த்தின்னு ஒரு ஸ்லீப்பர் செல் வந்தார்ல, அதுதான் ஸ்லீப்பர் செல். ஸ்லீப்பர் செல்லுங்கிறது அது இருக்கும், அது எப்ப வேணாலும் கிளம்பும், கரெக்டா? இதெல்லாம் நாங்கெல்லாம் அண்ணன் தம்பிகள், புரியுதா? அவங்க எல்லாம் உணர்றப்ப ஒவ்வொருத்தரா வெளியே வருவாங்க, இன்னும் பல பேர் வெளியே வரலாம். அதான் நான் சொல்றேன், அங்க அம்மாவின் கட்சியில் உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் இதற்கு மேலும் அவர்கள் யோசிக்கும் பட்சத்தில் ஏதோ அமமுகவை டெல்லியில உள்ளவர்கள் மீண்டும் எங்க கூட அழைத்து வந்து விடுவார்கள் அப்படின்னு அவங்க நம்பினாங்கன்னா அது அவர்களை ஏமாத்தி விடும். எதை சரி செய்தால் அமமுக மீண்டும் என்டிஏவுக்கு வரும் என்பதை அவர்கள் யோசிக்க வேண்டும். கரெக்டு தானே? எங்களுக்கு இடர்பாடு எது என்பதை அவர்களுக்கு தெரியும். அந்த இடர்பாடை அவர்கள் களைகின்ற பட்சத்தில் தான் அமமுக மீண்டும் என்டிஏவுக்கு வர முடியுமே தவிர, அந்த இடர்பாடு களையப்படாத பட்சத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் TTV dINAKARAN மாத்திரம் எடுப்பதல்ல முடிவு. இங்கே பல நிர்வாகிகள் என்னோடு பயணிக்கிறார்கள், லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறார்கள். எனக்காக என்னோடு நிற்பவர்கள் பல பேர், ஒன்பது பேர் இன்னும் அந்த பதினெட்டு பேர்ல என் அருமை நண்பன் வெற்றி இல்லை, இன்னும் சில ஒரு ஒருவர் வந்து அரசியல்ல இல்லை, ரெண்டு மூணு பேர், சில பேர் மாற்றுக் கட்சி செஞ்சிருக்காங்க, இன்னும் ஒன்பது பேர் என்னோட இருக்காங்க. அவர்களுக்கு நன்றி கடன் பட்டவன் நான். அதுபோல என்னோட பயணிக்கின்ற நிர்வாகிகள் ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் விட்டுவிட்டு, அதனால் வருகின்ற பலாபலங்கள் எல்லாம் விட்டுவிட்டு என்னோடு பயணிப்பவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவர்களை எல்லாம் கட்டுப்பட்டவன் நான். நான் ஏதோ பொதுச் செயலாளர், நான் தன்னிச்சையா பைலாவை மாத்தவோ நான் வந்து இதெல்லாம் பண்ற நபர் கிடையாது. எங்கள் தொண்டர்கள் மனதிலே நிர்வாகிகள் மூலம் அறிந்து அதுபடிதான் முடிவெடுக்க முடியும். இப்பொழுது நான் எடுத்த முடிவு எங்கள் தொண்டர்களின் அழுத்தத்தால் நிர்வாகிகள் சொன்னதால் எடுத்தது.
சரி, இப்ப அம்மா
சார், இப்ப அண்ணாமலை இருக்கும்போது கொடுத்த
மரியாதை என்பது இப்ப நயினார்
மரியாதை கிரியாதெல்லாம் இல்லை சார், அண்ணாமலை தான் சார்.
பிரதிநிதித்துவம்
சார் நீங்க சும்மா ஒரு வார்த்தையெல்லாம் போடாதீங்க பிரதர். நான் முப்பது வருஷமா நான் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன், நானும் டிவி எல்லாம் நடத்துறவன் தான், புரியுதா? வந்து அண்ணாமலை அவர்கள் தான் எங்களை கூட்டணிக்கே கொண்டு வந்தவர்கள். அவர்கள் டெல்லியில பேசிட்டு, நீங்க அண்ணாமலை இருந்தவர் நயினார் எனக்கு ரொம்ப நண்பர், என்கிட்ட ரொம்ப பேசுவார். நானும் அவர் எனக்கு வந்து இல்ல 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 சார், நீங்க நீங்க அதை எப்படி இன்டர்பிரேட் பண்ணிக்கிட்டா அது நான் தப்பு இல்லை.
கூட்டணி கட்சிகள் பிரதிநிதித்துவம்
நான் சொல்றது இதுதான், திரு அண்ணாமலை அவர்கள் தான் எங்களோடு கடந்த எனக்கு அவருக்கும் தேர்தலுக்கு முன்பு ஒரு ஆண்டு தான் பழக்கம். எனக்கும் அவருக்கு ஒரு நல்ல நட்புக்கு காரணம் என்னை போல அவரும் ஃப்ராகா இருக்கிறதா, வேற ஒண்ணு எங்களுக்குள்ளார. அது மாதிரி ஓபிஎஸ் அவர்களும் அவருக்கும் நல்ல நட்பு உண்டு. அவருடைய முயற்சினாலதான் நாங்க என்டிஏ கூட்டணிக்கு வந்தோம். நாங்க ஒன்றும் டெல்லியில போய் யார்ட்டையும் பேசல, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவருடைய முயற்சினாலதான் நாங்க என்டிஏ கூட்டணிக்கு வந்தோம். அவரோடு நாங்கள் செயல்பட்டோம். அவர் ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி நீக்கப்பட்டது எங்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. உண்மையிலே எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நலனுக்கு அது சரியாக இருக்காது என்று எங்கள் கட்சியில இருந்து யோசிச்சப்ப, பட் அவங்க கட்சி முடிவு. அதற்கு பிறகும் நாங்கள் அமைதியாக இருந்ததற்கு காரணம் உங்களுக்கு சொல்லிட்டேன். அம்மாவின் தொண்டர்கள், அது அம்மாவின் கட்சியில் உள்ளவர்கள் சரியான முடிவெடுக்காத பட்சத்தில் எங்களை குறை சொல்ல முடியாது. இருபத்தி ஒன்று தேர்தலிலும் மாண்புமிகு amit shah அவர்கள் எங்களை ஒன்றிணைக்கின்ற முடிவில் முயற்சி செய்தார்கள். அப்பொழுது நான் தேர்தலில் கூட போட்டியிடவில்லை, எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் போட்டியிடுவார்கள் சொல்லிதான் நான் வந்தேன். அன்று அது அந்த முயற்சி தோல்வியடைந்ததுக்கு நான் காரணம் அல்ல. அதுபோல இப்பொழுதும் என்டிஏ கூட்டணிக்கு திரு அண்ணாமலை அவர்கள் டெல்லியில் அவர்கள் தலைவர்களோடு பேசி எங்களை கொண்டு வந்தார்கள். இப்பொழுது நாங்கள் விலகுவதற்கும் நாங்கள் காரணம் அல்ல. எங்களை விலக வேண்டிய முடிவெடுப்பதற்கு நீங்க சொல்ற மாதிரி அந்த பர்சிஸ்டன்ட் நெக்லெக்ட் ஒரு காரணமாக இருக்கலாம். இங்கே உள்ள மாநில தலைவரின் செயல்பாடு பன்னீர்செல்வம் விஷயத்திலே செயல்பட்டது எனக்கு மன வருத்தத்தை கொடுத்தது. அதுபோல நாளைக்கு இவர்களின் செயல்பாடு டிசம்பர் வரைக்கும் காத்திருப்பது சரி இருக்காது. பன்னீர்செல்வம் விஷயத்துல அப்பட்டமான ஒரு பொய்யை ஆர்வத்தோடு பேசும் பொழுது அதை ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் ஒன்றும் அது போன்ற மனிதர்கள் அல்ல. அவருக்கு நடந்தது நாளைக்கு எனக்கும் நடக்கும், கரெக்டா? அவர் வருத்தப்பட்டு வெளியேறுவதை தடுக்க வேண்டும் என்று சொன்னேன். அவர்கள் நாங்கள் சிறியவர்கள், பெத்தவர்கள் வந்து விட்டார்கள் என்ற மனநிலையில் இருந்தால் அதற்கு நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அது மாதிரி இன்னொன்னு சொல்றீங்க, நிறைய பாக்குறேன், இவர் வந்து பயந்துட்டு அங்க இருக்காரு.
bjp
எத்தனையோ நெரு நெருக்கடிகள், எத்தனையோ ரைடு, எத்தனையோ அரெஸ்ட், இதெல்லாம் பார்த்து வந்தவன் டிடிவி தினகரன். என் புண்ணு நினைக்கிற இதுக்கெல்லாம் நான் பயப்படுவேனா? நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருக்கேன், இன்னும் இருபது வருஷம் நான் உள்ளா இருந்தாலும் வெளியில வந்து நான் அரசியல் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு மேல நீங்க நீங்க பயப்படுறீங்க, அவர் இந்த நாள் இருக்குமோ அதுல அதெல்லாம் கிடையாது. நான் திரு அண்ணாமலை அவர்கள் முயற்சியால் அந்த கூட்டணிக்கு சொன்னா அவர் கண்டினியூஸா எங்கள்கிட்ட பேசி இல்லைன்னா அமைதியா இருங்கன்னு சொல்லுவாரு, நல்லது நடக்கும் உங்களுக்கு. அன்றைக்கு கூட நான் முடிவெடுத்ததுமே என்கிட்ட பேசி நான் உங்க முடிவை பரிசீலனை மறுபரிசீலனை பண்ணுங்கன்னு கேட்டார். அவர் ஒரு bjp யின் தொண்டராக அவர் தலைவராக இருந்த பொழுது எப்படி செயல்பட்டாரோ அதே போல தான் செயல்படுறாரு. நான் வந்து ஏதோ நண்பரை தூக்கி பேசுறேன்ல, இயற்கை யதார்த்தத்தை சொல்றேன். அவருடைய சேலை என்கிட்ட அன்னைக்கே போன்ல லைன்ல வந்து இதே மாதிரி அண்ணா நீங்க வந்து மறுபரிசீலனை செய்யணும்னா அவசரப்படாதீங்கன்னாரு. இல்லைங்க, நான் டிசம்பர்ல தானே எந்த முடிவு எடுப்பேன், நீங்க அதை நீங்க பேச வேண்டியவர்கள்ட்ட பேசுங்க, பட் செய்ய வேண்டியவர்கள் செய்தாதான் நான் வர முடியும். நான் ஒன்றும் கண்டிஷன்லாம் போடல. எங்க கட்சி எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அதற்கு எதிரான நிலைப்பாட்டை நாங்கள் எடுக்க முடியுமா? அதனால தயவு செய்து எங்களுடைய இந்தியாவில் நாங்கள் சேர்ந்தப்ப எங்களுக்கு எந்த இடர்பாடும் இல்லை. இப்போ அவங்க நினைக்கிறது கரெக்ட், இன்னும் பலப்படுத்தணும், ஒரு பெத்த கட்சி வரணும்னு நினைக்கிறதெல்லாம் தப்பு இல்லை. பட் அதனால நாங்கள் பாதிக்கப்படும் பொழுது, எங்கள் எதற்காக இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டதோ அது பாதிக்கப்படும் பொழுது நாங்கள் எப்படி தொடர முடியும்?